Hello guys, welcome back to Demon King YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, த்ரோன் ஆஃப் சீலில் எபிசோட் 183வது எபிசோடு பார்க்க போகிறோம். மறக்காமல் லைக் போட்டு இந்த வீடியோ வருவாங்க. இந்த எபிசோட் ஸ்டார்டிங் வந்து நம்ம போயிடலாம். ஸோ இந்த எபிசோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து செவன்த்து பில்லரான வார் மேட்னஸ் டிமன் பில்லர் அவன் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம லாங்கி கூட வந்து சண்டை போடுவான் அந்த இடத்துல. ஸோ இந்த அம்மன் அப்படின்ட்டு இருக்கு, அவனும் லாங்கி விட்டு ரெண்டு பேரும் டைட்டில் கார்டு பண்ணிட்டு போகிறானுங்க ஃபைட்டு நேரத்தில். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோட தாத்தா சொல்லிட்டு இருக்க நேரத்தில் செவன்த்து பில்லரான வார் மேட்னஸ் demon பில்லர் அவன் உண்மையிலேயே ஒரு பைத்தியம் தான். அவனுக்கு வந்து மனுஷங்க ஆப்பனண்ட் அப்புறம் டீமன்ஸ் எல்லாம் கவலை இல்லை. அவனுக்கு தேவை கொல்லணும், பியூராக எல்லாருமே கொல்லணும். அவன் மட்டும் ஒரு டீமன் பில்லரையே டார்கெட் வச்சாலும் அந்த டீமன் பில்லர் அங்கேருந்து அவங்ககிட்ட தப்பிக்க முடியாது. அவன் ஒரு பியூரான டிஸ்ட்ரக்ஷன். அவன் வந்து மூணே பேர் பேச்சை மட்டும்தான் கேட்பான். அதுவும் டாப் 3 பில்லர்ஸ் அவங்க சொல்கிறத தவிர யார் சொல்கிறத கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க இந்த இடத்துல அவனுமே சொல்கிறான் அந்த இடத்துல. ஸோ இந்த லாங்கியூ நம்ம கணக்கை தீர்க்க வேண்டிய நேரம் அப்படின்ட்டு அவனும் பார்த்தா வந்து அட்டாக் பண்ண வந்துக்கிட்டு இருக்க. ஸோ இந்த இடத்துல ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா பேசிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. ஸோ அவன் சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்ட்டு கிளம்பி யோசிச்சுட்டு அந்த இடத்துல ரெண்டு பேரும் ஃபைட் போகுது. ஆனால் அதில் என்ன விஷயம்னா அந்த அம்மான் இருக்கால அவன் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைட் பண்ணும்போது அவன் வந்து சொல்கிறான் அந்த இடத்துல. ஸோ இதில் வந்து லாங்கியூ இது வந்து நீ கிடையாது அப்படின்னு சொல்கிறான். என்னதான் வந்து ஒரு அவன் நெஞ்சிலேயே வந்து நம்ம லாங்கியூ ஸ்லாஷ் பண்ணுறது அவன் சொல்கிற அந்த இடத்துல. ஸோ வந்து நீ பேட்டில் பண்ணுற மாதிரியே இது இல்லை, ஏன் நீ பின்வாங்குற முழு பவர்கிட்ட அசால்ட்டாக அதை ஹீல் பண்ணிட்டு என்ன சண்டை போடு, உன்னோட உண்மையான பவர் வச்சு சண்டை போடு அப்படின்ட்டு அவரு பார்த்து எக்கச்சக்கமான அட்டாக் அடிக்க ஆரம்பிக்க இடத்துல நம்ம லாங்கியூ அவர் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தடுத்து சண்டை போட்டுக்கிறது இடத்துல இல்லை, நீ வந்து இன்னுமே வந்து கொடூரமாக சண்டை பண்ண உன்னை கொடுக்குற பவர் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க விட்டாமல் மாற்றி மாற்றி வந்து சண்டை போட்டுருக்காங்க அப்படியே இடத்துல. ஸோ நம்ம லாங்கியும் ஒரு இடத்துல பின்னாடி போக ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ அதில் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவன் பண்ண அட்டாக் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வந்து டிஃபன் தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு அந்த இடத்துல. ஸோ இடத்துல உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா லாங்கியோட அவனை வந்து தோக்கடிக்க முடியுமான்னு கேட்டுருக்க நம்ம அசாசின் லீடர் ஹவுஸ் இடத்துல கண்டிப்பாக முடியும், லாங்கியோ அவன் வந்து சோலோ பேட்டில் நம்ம எல்லாரும் சிறந்தவன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க இந்த இடத்துல வந்து அவரும் சொல்லுவாங்க நான் உன்னை ஃபஸ்ட்டு கொஞ்சம் விளையாடணும் தான், ஏன்னா என்னோட இன்டென்ஷன் உன்னை கொல்லணும் அப்படின்ட்டு கொய்யால அவருமே டிரான்ஸ்ஃபர்மேஷன் அந்த டீமானிக் ஃபார்முக்கு பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆக ஆரம்பிப்பார். ரெண்டு ஸ்வாடை எடுத்துட்டு பார்த்துட்டு வந்து அட்டாக்கிங் நைட்டாக வந்து சண்டை போட ஆரம்பிப்பார். இதுக்கப்புறம் நடக்கிற ஃபைட் கொடூரமாக இருக்கும். அவரு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அம்மானை அடிச்சு நொறுக்க ஆரம்பிக்கிற அந்த இடத்துல. ஸோ வந்து அம்மான் பண்ணுறான், அவனை அவன் அம்பு எடுத்துட்டு அடிக்க ஆரம்பிக்க. ஸோ எல்லாருமே பார்க்குறாங்களே, இப்போ தாண்டா இந்த பேட்டில் வந்து சூடு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு வெறி கொண்டு சண்டை போட ஆரம்பிக்க.
ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கருணையே எல்லாம் சண்டை போட்டிருக்காங்க. சுற்றிக்கிட்டு எல்லாம் வரண்டு போய் பார்த்துருக்காங்க. இந்த லெவலுக்கான பேட்டில் அடுத்த சீனில் பார்த்தீங்கன்னா அம்மனை அடிச்சு கோயில தூக்கி அடிச்சுட்டு பாருங்க. அம்மனை தூரம் போய் விழுந்துறாங்க. இடத்துல அவர் சொல்கிறாங்க இடத்துல ஹெவன் ரிலீஸ் டெத் அப்படின்ட்டு நம்ம லாங்கும் சொல்லிருக்கு. எக்கச்சக்கமான ஸ்வாடு பார்த்தீங்கன்னா வந்து அம்மன் மேலேயே வந்து இறங்க ஆரம்பிக்கிற நேரத்தில். ஸோ என்னடா ஆச்சுன்னு பார்த்துருக்கேன். அம்மனை தூக்கி அடிக்க போகிறான். அம்மனை சொல்லிட்டு இருக்க நேரத்தில் இப்போ தாண்டா நீ உண்மையான லாங்கி மாதிரி சண்டை போடுறா. இதை பார்த்தோன்னா எல்லாரும் அவர் உண்மையிலேயே ஜெயிச்சிருவாரு போல சொல்லிருக்க. இந்த இடத்துல அம்மான்ட்டு போகிறாங்க. இடத்துல இதுதான் உண்மையான லாங்கி, எப்போ வாடா சண்டை போட பார்த்துக்கலாம் அப்படின்னு வெறி கொண்டு நின்றுக்கிட்டு இருக்கேன். அந்த இடத்துல வந்து நம்ம லாங்கி சண்டை போடுவார், அவன் தடுக்க போவான். இந்த இடத்துல வந்து நம்ம அபோ சொல்லுவான், வார் மேட்னஸ் டிமன் காட், அவன் உண்மையிலேயே இருந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவன். அவன் சண்டை போட சப்போர்ட் அவனோட பேட்டில் ஸ்பீட் அதிகமாக உடம்பு லாவா மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கான். அதுவே அவனுக்கு வந்து பவர் தரும். அவரோட பவர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும்னு இருக்கான். அந்த இடத்துல அவர் பண்ண அவ்வளோ பெரிய அட்டாக்கை அசால்ட்டாக அமன் பார்த்தீங்கன்னா வந்து உடச்சி விட்ருவான். அதை வந்து அசால்ட்டாக டிஸ்ட்ராய் பண்ணிக்கிட்டு இருக்க. ஸோ இந்த இடத்துல அவனும் அட்டாக் பண்ணுவான். நம்ம லாங்கிக்கு ஒரு பஞ்ச் அடிப்பான் பாருங்க. அப்படி ஹேர்ல இருக்கும்போது அடுத்த பஞ்சு பறந்து வயிற்றுல அடிப்பான் பாருங்க. அவரால் ஒன்றுமே முடியல. ஈவன் அவர் பிளட்டு பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வந்து துப்பிடுறாரு. அந்த லெவலுக்கு வந்து அந்த பஞ்சு பவர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து இருக்கு இந்த இடத்துல. ஸோ வாடா சண்டை போடுறா, இன்னும் சண்டை போடுறா அப்படின்ட்டு கத்திக்கிட்டு இருக்க உடனே நம்ம லாங்கி என்ன பண்ண ஒரு ஃபார்மேஷனை போட்டு உள்ளிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் டிராகனை பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வர. ஸோ அந்த டிராகனை பார்த்தீங்கன்னா அம்மனை பிடிச்சி கட்டிச்சு கவ்விக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல அம்மன் வந்து இல்லை இல்லை இது பத்தாவது அப்படின்ட்டு அந்த டிராகனை அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராய் பண்ணிடுறான் அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல இப்படியே வந்துட்டு அவனும் பார்த்தா வந்து எக்கச்சக்க அட்டாக் பண்ணிருக்கேன். அங்கேயோ நீ சண்டை போடு, இல்லை நான் செத்துருவேன் அப்படின்ட்டு அடிச்சு அடியில் அவரோட ஸ்வாடே போயிட்டு அவனோட ஈட்டி அது பார்த்தீங்கன்னா லாங்கியோட நெஞ்சில எங்கே இருப்பான். அவரோட பிளட்டு தெறிக்க ஆரம்பிச்சிச்சு. இதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகி போயிட்டு இருக்க. இது வந்து முடிஞ்சு நீ வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்ட என்ன. ஸோ 4 வருஷம் நீ முன்னாடி வந்து நீ வீட்டுக்கு போன, நீ இன்னும் ஏதாவது வந்து பிளானோட வருவ, நீ இன்னும் நல்லா சண்டை போட நினச்ச, ஆனால் ஒன்றுமே இல்லையா அப்படின்னு கேட்டிருக்க. உடனே அவர் பேச ஆரம்பிப்பாங்க. அந்த இடத்துல அவரோட பிளட்டு பார்த்தா அந்த இடத்துல எல்லாருமே சுற்றிக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல என்ன பண்ணுற, இனிமேல் சண்டை போட ட்ரை பண்ணுறீங்க அப்படின்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல வந்து அவரோட ஸ்வாடை அந்த ஈட்டி அப்படியே மறைய வச்சு அவரோட டிவைன் ஆர்டிஃபேக்ட் அந்த ஸ்வாடை எடுக்க அவர் சொல்கிற இடத்துல. ஸோ அந்த இடத்துல 4 வருஷமாக வீட்டுக்கு போனேன். அந்த நேரத்தில் நான் வந்து தேடி கண்டுபிடிச்ச உன்னோட வீக்னஸ் என்னதான் அப்படின்ட்டு அவர் பார்த்தா எக்கச்ச கோல்டன் த்ரெட்ஸால் இருக்கு. அது எல்லாமே பிளட்டு. அவரு சொல்கிற அந்த இடத்துல லாவாவை விட அதிகமாக கொதிக்கிற ஒரு விஷயத்தினால மட்டும்தான் அவனை ஸ்டாப் பண்ண முடியும்னு எனக்கு வந்து புரிஞ்சு, அதுதான் ஹியூமனோட பிளட் அப்படின்ட்டு அவரோட பிளட்டை கொய்யால சுற்றி செல்லாது தெருக்கிட்டு அதில் வந்து பைண்ட் பண்ணுறதுல இந்த இடத்த நீ சாக போறடா, 4 வருஷமா இதுக்காக தான் காத்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்ட்டு கொய்யால டிவைன் த்ரோன் ஆஃப் சீலை பார்த்தீங்கன்னா வெளியே வர ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ அந்த த்ரோன் ஆஃப் சீலை பார்த்தீங்கன்னா முழுசாக பார்த்தீங்கன்னா வந்து வெளியே வர ஆரம்பிக்கிறது. ஸோ அவனாலே ஒன்றுமே வந்து பண்ண முடியல.
அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவரு பார்த்தீங்கன்னா வந்து த்ரோன் மேலே ஏறி உட்காந்துட்டு, அம்மன் உனக்கான ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்க வேண்டிய நேரம் அப்படின்ட்டு இருக்க கொய்யால வானத்தில் எக்கச்சக்க ஸ்வாட்ஸ் ஆர்டிஃபேக்ட் வந்து எல்லாமே ஒரு பெரிய சோடா பார்த்தீங்கன்னா வந்து வர ஆரம்பிக்குது. ஸோ இந்த பெரிய சோடா வந்து இறங்க ஆரம்பிக்க அம்மன்லாம் கத்துறான், இல்லை என்னோட ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்குது இல்லை அப்படின்னு கத்திட்டு ஒரே அட்டாக்க அம்மன் அந்த இடத்துல விழுந்துறான். அவன் உடம்பு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து மூழ்கி போகிற மாதிரி வந்து காட்டுறாங்க. ஸோ இருக்கிற எல்லாருமே வந்து அவன் உண்மையிலே செத்துட்டான், லாங்கி ஜெயிச்சிட்டாரு எல்லாருமே கத்த ஆரம்பிச்சிட்டு இருக்கா. ஸோ எல்லாருமே இருக்க இல்லை அப்படின்ட்டு இவரு சொல்ற அசாசினேட்டர் அங்கே ஏதோ ஒன்று தப்பாக இருக்கு அப்படின்னு இருக்க கொய்யால அந்த இடத்துல ஒரு டார்க்னஸான எனர்ஜி பரவ ஆரம்பிக்குது. ஸோ என்னடா நீங்கள் எல்லாரும் பார்த்துருக்கா, அந்த இடத்துல அந்த ஃபாக் ரொம்பவுமே கொடூரமாக இருக்குது. அந்த ஃபாக் பார்த்தீங்கன்னா ஈவன் பக்கத்தில் இருக்கிற பேட்டரி ஃபீல்டு அதை பார்க்குற எல்லா இடங்கள்லையும் பரவ ஆரம்பிச்சு அங்கே இருக்கிற டீமன்ஸே கொள்ள ஆரம்பிக்குது. ஸோ அதில் வந்து நம்ம மேஜிக் டெம்பிள் மாஸ்டர் அவர் வந்து ஷீல்டு போட்டு ப்ரொடெக்ட் பண்ணிருப்பாரு. சுற்றி எல்லாருமே அது அஃபெக்ட் ஆகுது. இவங்கெல்லாம் பக்கத்து பேட்டில் ஃபீல்டு, அதனால பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து உடம்பு எரியுதே தவிர முழுசாக சாக மாட்டேங்கிறானுங்க. ஸோ இந்த இடத்துல வந்து இவங்களாம் கத்திக்கிட்டு இருக்கான அந்த எனர்ஜி ரொம்ப கொடூரமாக இருக்க. ஸோ இதை பார்க்குற அப்பா வந்து கேட்குறாங்க, என்னது என்ன எனர்ஜி இது, இது அபைஸோட எனர்ஜி மாதிரி இருக்குன்னு இருக்க. இந்த இடத்துல தான் வந்து நம்ம ஸ்டார் டிமன் ஒரு விஷயத்தை சொல்லுவார். ஆமாம், அவன் யூஸ் பண்ணுறது அபைஸோட பவர். ஸோ இந்த இடத்துல வந்து சொல்லுவான், அபைஸ்னால் என்னென்னு இந்த இடத்துல இவன் சொல்ல மாட்டாங்க, நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ அபைஸுங்கிறத பார்த்தீங்கன்னா காடோட அந்த பாதை அழிஞ்சிச்சு இல்லையா, அப்போ அந்த இடத்துல ஒரு மேஜிக் மவுண்டன்லேருந்து உருவான ஒரு purest form of destruction power. So எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி. அந்த அபைஸோட பவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே டார்க்னஸால் தேங்கி ஒரு உருவம் வந்து வந்திருக்கும். அந்த ஒரு உருவம் தான் வந்து அபைஸ். அதனோட மகன் தான் பார்த்தீங்கன்னா வந்து அமான். ஸோ அவன் எங்கே இருப்பான் அந்த அபைஸுங்கிறது எங்கன்னா, ஸ்டார் ரொம்பவுமே டார்க்கஸ்டான ரொம்ப ஆபத்தான பிளேஸ் தான் வந்து அந்த அபைஸ் பிளேஸ். அந்த இடத்துக்கு தான் ஹீரோவும் வந்து அடுத்த இடத்துல ஹீரோ வந்து கண்டுபிடிக்க போயிருப்பான். ஸோ இது மட்டும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன், இவனுக்கு சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸ்டோரிக்குள்ளே போவோம். ஸோ சொல்லிட்டு இருக்காரு இந்த இடத்துல. ஸோ அம்மான்னு பார்த்தீங்கன்னா வந்து அபைஸ் பிளேஸ். ஸோ வந்து ஸ்டார் டீம் ரொம்ப ஆபத்தான பிளேஸ்லேருந்து ஸோ டீமன் எம்பரரிங்க்கு வந்து கூட்டிகிட்டு வந்தார். அவன் பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன் அபைஸோட மகன் அப்படின்னு இடத்துல சொல்லுவார். இந்த இடத்துல இன்னொன்று சொல்கிற இடத்துல இருக்கு என்ன பவர் இதுன்னு லாங்கியும் மிரண்டு போய் பார்த்துருக்காரு அந்த இடத்துல. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவனும் வந்து அவரும் வந்து பயங்கரம் அட்டாக் பண்ண சிங்கிள் அப்படியே ரெண்டு விரல்ல அந்த சோட பிடிக்கிறான். எப்படி இதுக்கு வாய்ப்பே இல்லை, இவன் எப்படி இது அட்டாக் ரெண்டு விரல பிடிச்சான் அவரும் மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்கா. அந்த சீன் அவர் கூட பயங்கரமான ஒரு ஸ்லாஷ் அடிக்கிறாரு. பட் அவன் சின்னதாக ஒரு அட்டாக் பண்ணுவான், அதுக்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லாஷ் அட்டாக் பார்த்தீங்கன்னா மொத்தமாக டிஸ்ட்ராய் ஆகிட்டு நம்ம ஹீரோட அப்பா லாங்கி தூக்கி அடிக்கும். இந்த இடத்துல வந்து அவங்க ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஸோ அவருக்கும் முடியாமல் பார்த்தீங்கன்னா ஸ்வாடை குத்திட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து எந்திரிச்சு நிற்க ட்ரை பண்ணுற இடத்துல அவன் பேசிட்டே பார்த்தீங்கன்னா வந்து வர ஆரம்பிக்கிறான். அம்மன் வந்து நம்ம லாங்கியோட்ட வந்து பேசுவோம் அந்த இடத்துல. லாங்கியோ, உனக்கு ஒரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்தட்டுமா? ஸோ இந்த இடத்துல த்ரோன் ஆப்ஷனில் ஆப்டேன் பண்ணுற எல்லாருமே நீங்கள் எல்லாருமே சத்தியம் பண்ணுவீங்கல்ல, இருக்கிற எல்லா டீமன்ஸையும் வந்து கொல்லுவேன், அப்படி கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இதை வந்து யாரை சொல்கிறாங்கிறது வந்து இப்போ வந்து புரியுது. அவன் வந்து நம்ம லாங்கி அவரோட ஒய்ஃபு ஹீரோட அம்மாவை பற்றி பேசுறான். டேய் நீ எதை பற்றி பேசுறடா முட்டை அப்படின்னு இருக்கா. ஸோ இந்த விஷயம் புரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து அந்த த்ரோன் பார்த்தீங்கன்னா சங்கிலிகளை பார்த்தீங்கன்னா ஸ்வாட் வந்து கட்டி போட்டு எடுக்க முடியாத மாதிரி வந்து பண்ணுது. அவருக்கு வந்து புரிய ஆரம்பிக்குது, இல்லை எப்படி இது இம்பாசிபிள் இருக்கா. அவனும் சொல்லிட்டு இருக்கான் அந்த இடத்துல, நீ வந்து ஒத்துக்க, உன்னால டீமன்ஸை கொல்ல முடியாது, ஸோ அதனால இங்கேயே நீ செத்து போய் இல்லைனா என் கூட வந்துரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அவரால் அந்த ஸ்வாடை எடுக்க முடியல. அப்போதான் அவர் புரியுது, அவர் வந்து இவ்வளோ நாள் டீமன்ஸை கொல்லணும்னு அவர் பண்ண சத்தியத்தை அவர் மீற போகிறாரு. ஏன்னா அவர் வந்து ஒரு ஒய்ஃபை லவ் பண்ணுறாரு, அவர் ஒய்ஃப் வந்து டீமன் பிளட். அந்த விஷயத்தை வந்து அவங்க ஒய்ஃபை சொல்லியிருப்பாங்க அந்த இடத்துல, நான் கிட்ட இதை மறைக்கணும்னு சொல்ல விரும்பல, ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் இந்த முடிவு எடுத்து தான் ஆகணும். ஸோ நானா இல்லை வந்து இந்த ஒரு நீங்கள் பண்ண சத்தியமா அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றினா அவங்க ஞாபகப்படுத்திட்டு இந்த இடத்துல. அந்த இடத்துல அவராலையும் பார்த்தீங்கன்னா அந்த த்ரோன் ஆஃப் சீல் அந்த அந்த ஒரு டிவைன் ஆர்ட் அந்த வந்து ஸ்வாட்டை எடுக்க முடியாமல் நின்றுக்கிட்டு இருக்க. சொல்லு டீமன்ஸை நீ கொல்லுவியா மாட்டியா, நீ பண்ண சத்தியம் என்ன ஆச்சு அப்படின்ட்டு லாங்கியோ அப்படின்ட்டு இவனை கத்திக்கிட்டு இருக்கான் அந்த இடத்துல. ஸோ வந்து இந்த இடத்துல இவங்க யுவரோ அவங்களும் வந்து பேச ஆரம்பிப்பதில் நீங்கள் என்றைக்காவது ஒரு முடிவு பண்ணி தான் ஆகணும். ஸோ நம்ம மகனும் நானுமா இல்லைனா வந்து நீங்கள் பண்ண சத்தியமா அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க. இந்த இடத்துல வந்து இதெல்லாம் அவர் யோசிச்சு பார்க்குறாங்க, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு அவருக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கா. அவர் அந்த த்ரோனை ஆப்டைன் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து சத்தியம் பண்ணுவாங்க. அந்த இடத்துக்கு காட்டுவாங்க, என் லைஃப் நான் இதுக்காக அர்ப்பணிக்கிறேன், கடைசி டீமன் கடைசி துளி ரத்தம் இருக்கிறவரை நான் எல்லாத்தையுமே வந்து கொல்லுவேன் அப்படின்னு நான் வந்து அவங்க ஒய்ஃபிடம் சொல்லியிருப்பார். ஸோ வந்து நீ என்னோட ஒய்ஃப் லாங்கோச்சன் என்னோட வந்து பையன், ஸோ கண்டிப்பாக உங்களை நான் எப்பவும் விட மாட்டேன், நான் லவ் பண்ணுறது உங்களை தான் அப்படின்னு இடத்துல அவரும் சொல்லிக்கிட்டு. ஸோ அவரும் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவு எடுத்துட்டு என்னோட சோழியோ அழிஞ்சாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அந்த ஸ்வாட்டை பார்த்தா எடுக்க ஆரம்பிக்கிறேன் அந்த இடத்துல. ஸோ வந்து நான் என்னோட பவரை விட்டு தரேன் அப்படின்னு இருக்க, என்னடா பண்ணுற, இந்த பவரை நீ விட்டு தரையா அப்படின்ட்டு அவரு கத்திக்கிட்டு இருக்க. அந்த இடத்துல அவன் சொல்கிறாங்க, என்னோட இந்த த்ரோன் ஆஃப் எல்லாத்தையுமே நான் வந்து விட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அந்த த்ரோனை வந்து மறைஞ்சிச்சு இந்த இடத்துல. ஸோ என்னோட டிஃபென்ஸிலும் சரி இந்த ஆர்டிஃபேக்ட் எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னா அந்த ஆர்டிஃபேக்ட் கீழே போட ஆரம்பிக்கா. அவர் சொல்கிறார் அந்த இடத்துல, எனக்கு என்னோட மகன் என்னோட ஒய்ஃப் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல அந்த த்ரோன் ஆஃப் சீலும் அந்த இடத்துல வந்து வந்துருச்சு அந்த இடத்துல. ஸோ இதை பார்த்து யாராலுமே வந்து நம்ப முடியல. அந்த இடத்துல கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல எல்லாரும் சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஸோ வந்து லார்டு இங்கேயும் அவர் பார்த்து அந்த த்ரோன் வந்து விட்டுட்டார், கைவிட்டுட்டார் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க. நீ என்ன பைத்தியமாடா, இந்த சுப்பீரியர் பவர் ஏன்டா விட்ட அப்படின்ட்டு அவனை பார்த்தா அடுத்து அட்டாக் பண்ண. இந்த இடத்துல ஸ்பாக் எல்லாத்தையும் நம்ம ஸ்டார் டிமன் பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணிருப்பாங்க அந்த இடத்துல. ஸோ என்னாச்சு, அவன் எப்படி அவன் த்ரோன் ஆஃப் சீல் அவனே கைவிட்டுட்டான். சரி பார்க்கலாம், அவங்க மக்களே பார்க்கட்டும் அவன் எவ்வளோ முட்டாள் இருக்கா. இந்த இடத்துல வந்து அவங்க அப்பா யோசிக்கிறாங்க அந்த இடத்துல, அவன் அவன் த்ரோனை விட்டுட்டான் அப்படின்னா அவன் எப்படி வந்து ஜெயிப்பான், அவன் இந்த இடத்துல சாக போறானா அப்படின்ட்டு அவருக்கும் ஒன்றும் புரியாமல் இருக்கா. ஏன்னா வந்து அம்மனை எத்தனை டைம் கொண்டாலும் அபேஸ் இருக்கிற வரைக்கும் இருக்கும்ல, அதனால வந்து அவனை கொல்லவே முடியாது. அந்த இடத்துல எக்கச்சக்க அட்டாக் பண்ணா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இங்கேயும் வந்து யோசிப்பார் அந்த இடத்துல. ஸோ என்னதான் வந்து இந்த த்ரோன் ஆஃப் சீல்னாலும் எனக்கு வந்து என்னோடய ஃபேமிலி ரொம்பவே வந்து முக்கியம், அவங்கள நான் விட முடியாது. ஸோ நான் வந்து த்ரோன் ஆஃப் சீல்னாலும் நான் ஒரு பியூரான நைட் அப்படின்ட்டு அவரோட ஸ்வாடை வந்து எடுப்பார் அந்த இடத்துல. அவங்க ஹீரோ வந்து இந்த சின்ன வயசாக இருக்கும்போது வந்து ஸோ 2999 3000 அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ நம்மளோட முக்கியமான ஒரு அட்டாக்கே ஒயிட் பியூர் பிளேட் அப்படின்னு அந்த ஒரு பிளேடை யூஸ் பண்ண அவர் லைஃப் ஸ்வாமை பார்த்தா எரிக்க ஆரம்பிக்கிற இடத்துல. ஸோ அவர் லைஃப் ஸ்வாமை சாக்ரிஃபைஸ் பண்ணி பார்த்தா அந்த வந்து ஒயிட் பிளேடு, ஒயிட் பியூர் பிளேடுக்கு வந்து பவரை கொடுத்துட்டு கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் டீமன்ஸை இப்போ கொல்லுவான் அப்படின்னு கொய்யால ஒரு ஸ்விங்கை அடிப்பா இருப்பாருங்க. அடிச்சு அடிக்க பார்த்தீங்கன்னா டேரெக்டாக அவன் மேலே வந்து அந்த ஸ்விங் இது அவர் லைஃப் எனர்ஜியாக வந்து யூஸ் பண்ணதுனால அட்டாக்ல வந்து அவன் இறந்தே போயிடறான் அந்த இடத்துல. ஸோ அவரும் வந்து கரெக்டாக அதை முடிச்சுன்னு யோசிச்சுட்டு இருக்க எல்லாருக்குமே ஒன்றும் புரியல, எப்படி எப்படி அவன் இறந்தான் அப்படின்றதுல வந்து நம்ம அப்போலாம் கேட்டுக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல. இந்த இடத்துல ஸ்டார் ஜிம்னே பார்த்து பேரன் போய்ட்டு அவன் சாக வாய்ப்பே இல்லை, அபைஸோட பவர் இருக்கிற சாக வாய்ப்பே இல்லை எப்படின்ட்டு அவரை கணிக்கிற நேரத்தில் அவரும் பார்த்தீங்கன்னா வந்து கணிக்க ஆரம்பிச்சு அவரும் சொல்கிற நேரத்தில் யாரோ ஒருத்தர் அபைஸோட பிளேஸுக்கு போயிருக்காங்க, அபைஸ் அந்த எனர்ஜி கொண்டு இருக்காங்க அப்படின்னு இருக்க. யாரான்னு பார்த்துக்கா அரை மணி நேரம் கழித்து அப்படின்னு மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இது போகிறாங்க. யாரான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ தான். ஸோ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அபைஸோட அந்த பிளேஸுக்கு பார்த்தீங்கன்னா போக ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல. அவனை பார்த்தீங்கன்னா சீனியரி அவரை தேடி போயிட்டுருக்கேன். ஸோ இந்த இடத்துல ரொம்ப கொடூரமான எனர்ஜி பார்த்தீங்கன்னா நான் வந்து சென்ஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஹீரோ உள்ளே குதிச்சிருப்பான். ஸோ இப்போவே நமக்கு தெரிஞ்சிருச்சு அபைஸ் கொடூரமான டிஸ்ட்ரக்ஷன் பவரை கொன்னது நம்ம ஹீரோவாக தான் இருக்கும். அடுத்த எபிசோடில் அதை வந்து சொல்லுவானுங்க. நான் இந்த ஒரு எபிசோடு ஒரு சப்டைட்டில் பார்த்துட்டு ஒன்றும் புரியாமல் மூணாவது சப்டைட்டில் தான் ஓகேடா இது வந்து புரிஞ்சு அப்படின்னு எனக்கு வந்து புரிஞ்சு. அபைஸ்னால் என்னென்னு ஒன்றும் கடைசி வரைக்கும் சொல்ல கைஸ் இந்த எபிசோடில். அடுத்த எபிசோடில் கடைசியில் ஒரு பாதிக்கு மேலே தான் அந்த அபைஸ்னால் என்னங்கிறதே நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். ஓகே கைஸ், இந்த வீடியோக்கு வந்து மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு போங்க. யார் யாரெல்லாம் அடுத்த எபிசோடு வந்து வெயிட் பண்ணுறீங்கன்றதையும் சொல்லிட்டு போங்க. பாய் கைஸ், கமெண்ட் பண்ணிருக்கேன். நம்ம வந்து வாட்ஸ்அப் சேனல் இருக்குது, நம்ம இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருக்குது. தாராளமாக நீங்கள் வந்து ஏதாவது சொல்லணும், ஏதாவது சஜஷன் சொல்லணும்னா சொல்லலாம். வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ எப்போ வரும், ஏன் டிலே ஆகுது, காப்பிரைட் என்னாச்சு அப்படின்னு எல்லாத்தையுமே நான் வந்து அதில் வந்து போஸ்ட் பண்ணுறேன். லிங்கை கொடுக்குறேன், கமெண்ட் பண்ணுறேன். பை.